யாராச்சும் மயக்கம் போட்டாலும் கண்டுக்க மாட்டேன். கருணையே இல்ல. தங்கலான் பா ரஞ்சித் ஓபன் டாக். பா ரஞ்சித் கடைசியா நட்சத்திரம் நகர்கிறது அப்படிங்கிற படத்தை இயக்குனாரு. அந்த படம் படுதோல்வியை சந்திச்சது. அதுக்கப்புறம் இவர் இப்போ விக்ரம ஹீரோவா வச்சு தங்கலான் படத்தை இயக்கி முடிச்சிருக்காரு. ஆகஸ்ட் 15ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது படம். இந்த சூழல்ல படத்தோட ஆடியோ வெளியீட்டு விழா நடந்துச்சு. இதுல பா ரஞ்சித் தன்னை பத்தியும் தங்கலான் பத்தியும் பல விஷயங்களை பகிர்ந்துகிட்டாரு. அது ரசிகர்களிடையே கவனத்தை ஈர்த்திருக்கு. தமிழ் சினிமாவுல இப்போதைய தலைமுறை இயக்குனர்கள்ல முக்கியமானவர் பா ரஞ்சித். ஒடுக்கப்பட்டவங்களோட குரலா ஓங்கி ஒலிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அவரு இப்போ தங்கலான் படத்தை இயக்கியிருக்காரு. இந்த படத்துல விக்ரம் ஹீரோவா நடிச்சிருக்காரு. அவர் கூட பசுபதி, பார்வதி, மாளவிகா மோகனன் இந்த மாதிரியானவங்க நடிச்சிருக்காங்க. ஜி.வி. பிரகாஷ் இசையமைக்க ஸ்டுடியோ கிரீன் சார்புல ஞானவேல் ராஜா இந்த படத்தை தயாரிச்சிருக்காரு. பா ரஞ்சித் இதுவரைக்கும் இயக்குன படங்கள்ல நட்சத்திரம் நகர்கிறது படம் மட்டும்தான் தோல்வியை சந்திச்சிருக்கு. அதுக்கு முன்னாடி அவர் இயக்குன காலா, கபாலி, மெட்ராஸ், அட்டகத்தி இந்த மாதிரி 4 படமுமே சமூகத்துல ரொம்ப பெரிய விவாதத்தை உருவாக்குச்சு. அது மட்டும் இல்லாம ரஞ்சித்துக்கு அப்படின்னு தனி ரசிகர் பட்டாளத்தையும் உருவாக்கி கொடுத்தது. இப்ப அவரு விக்ரம வச்சு முதன் முறையா படம் இயக்கி இருக்கிறதாலையும் முதன் முறையா பீரியட் ஜானர்ல இந்த படத்தை உருவாக்கி இருக்கிறதுனாலையும் ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பை சம்பாதிச்சிருக்கு இந்த படம். போன சில வருஷங்களாவே இந்த படத்தோட ஷூட்டிங் நடந்துட்டு வருது. விக்ரம் இந்த படத்துக்காக கடுமையா உழைச்சிருக்காரு. அந்த உழைப்பு படத்தோட மேக்கிங் வீடியோ, ட்ரெய்லர் இந்த மாதிரியான விஷயங்கள்ல நல்லாவே தெரிஞ்சுது. முதல்ல இந்த வருஷம் ஜனவரி மாசம் ரிலீஸ் ஆக இருந்த இந்த படம் சில காரணத்தினால தள்ளி போய் இந்த மாசம் 15ஆம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கு. நிச்சயமா இந்த படம் தமிழ் சினிமாவோட பெஞ்ச் மார்க்கா இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நிலையில படத்தோட ஆடியோ வெளியீட்டு விழா சென்னையில பிரம்மாண்டமா நடந்தது. இதுல பா ரஞ்சித், விக்ரம், பார்வதி, மாளவிகா மோகனன், ஜி.வி. பிரகாஷ், ஞானவேல் ராஜா இந்த மாதிரி படக்குழுவினர் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. இந்த விழாவுல பா ரஞ்சித் பேசின பேச்சு பல விஷயங்களை உணர்த்திட்டு போச்சு. முக்கியமா அம்பேத்கர் பத்தி அவர் பேசினது, தன்னோட நிலைப்பாடு இதுதான் அப்படின்னு அவர் சொல்லக்கூடியது தைரியமான ஸ்டேட்மெண்டாவே பார்க்கப்பட்டுச்சு. அதே மாதிரி அவர் பேசின இன்னொரு விஷயமும் ரசிகர்களிடையே கவனத்தை ஈர்த்திருக்கு. அவர் பேசும்போது விக்ரமுக்கு விலா எறும்பு முறிஞ்சதுக்கு அப்புறமும் ஒரு சண்டை காட்சியை வச்சேன். அப்பெல்லாம் அவரோட முகத்தை பார்க்காம மானிட்டர்ல மட்டும்தான் பார்ப்பேன். ஷாட் முடிஞ்சதும் என்னோட உதவி இயக்குநர்களை யாரையாவது கூப்பிட்டு அவருக்கு ஓகேன்னு பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவேன். அவங்க போய் பார்த்துட்டு சார் ஓகே அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அவருக்கு வலிச்சுக்கிட்டே தான் இருக்கும். நானும் ஓகே சார் இன்னொரு ஒன்ஸ் மோர் போகலாம் அப்படின்னு கேட்பேன். அவ்வளவு கொடுமைப்படுத்தியிருக்கேன். சாரி விக்ரம் சார். பார்வதி இங்க பேசும்போது ரஞ்சித் ஷூட்டிங் ஸ்பாட்ல யார்கிட்டயும் பேச மாட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. அது உண்மைதான். ஏன் அப்படின்னா இந்த படத்துக்காக எல்லாருமே கடுமையா உழைச்சிருக்காங்க. அந்த உழைப்புக்கு பதிலா படத்தை நல்லா எடுக்கணும் அப்படின்னு நினைச்சேன். அதனால யார்கிட்டயும் பெருசா பேசவே இல்லை. யாராவது மயக்கம் போட்டு விழுந்தா கூட அவங்கள கண்டுக்க மாட்டேன். அந்த அளவுக்கு கருணையே இல்லாம இந்த படத்தோட ஷூட்டிங்ல நடந்துக்கிட்டேன். அதுக்காக மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. இப்போ பா ரஞ்சித் பேசின இந்த விஷயம் தான் சோசியல் மீடியாவுல செம வைரலா பரவிக்கிட்டு இருக்கு.